யாருக்கெல்லாம் வீக்காவை ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க நீங்க நைட்டெல்லாம் வீட்டுக்கு வரவே இல்லை, ஏன் எங்க போயிருந்தீங்க? தாத்தாவை பார்க்கறதுக்காக அங்கே வீட்டுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு, இல்லை காவேரி, நான் அங்கெல்லாம் ஒன்றும் போகவே இல்லை. அப்புறம் எங்கே தாங்க போயிட்டு வந்தீங்க? குமரன் மாமாவும் வீட்டுக்கு வரவே இல்லை. அப்புறம் அக்கா வந்து என்கிட்ட தான் சண்டைக்கு வருவா, விஜய் வெளியில போனதுனால தான் குமரன் மாமாவும் நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டானா நான் என்னதாங்க பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் இருந்துகிட்டு, ஏன் கோதாவரிக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது குமரன்கிட்ட கேட்க வேண்டியதானே, எதுக்கு உன்கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வந்துட்டு இருக்கிறா? ஏன் காவேரி இப்பவே உனக்கு தெரிஞ்சாகணும், இல்லைன்னா என் பொண்டாட்டிக்கு தூக்கமே வராது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, நீங்க நைட்டெல்லாம் எங்க போனீங்க? நீங்க வெளியில போனாவே எனக்கு பயமா இருக்குங்க, அந்த பசுபதினால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு. சரி சரி இங்க பாரு, தேவையில்லாம டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காத, நான் இப்போ உன்கிட்ட சொல்றேன், ஆனா நீ போயிட்டு கோதாவரி கிட்ட எதையும் சொல்லக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காவேரி இருந்துகிட்டு, சரிங்க, உங்க அக்காவுக்கு வளைகாப்பு நடக்க போகுது இல்ல, அந்த வளைகாப்புக்கு உங்க அக்கா வந்து நிறைய ஆசைப்பட்டிருப்பாங்க போல, அதனால ஒட்டியானம் வேணும் எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல குமரன் மாமா கிட்ட. அதனால கரெக்டா இந்த டைமும் பார்த்துட்டு குமரன் மாமாவுக்கு ஒரு புது ஆர்டர் வந்திருக்கு, அந்த ஆர்டர் எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா ஒட்டியானம் வாங்கி கொடுக்கலான்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாரு போல. அதனால நைட்டும் பகலுமா அப்படி உழைச்சிட்டு இருக்கிறாரு காவேரி. பரவாயில்லைங்க, எங்க மாமாவை இப்படி உழைக்கிறது, ச்சே என்னாலேயே அது நம்ப முடியலைங்க. அக்கா வேற தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் மாமா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. இப்ப அக்காவுக்காக மாமா எவ்வளவு பண்றாரு பாத்தீங்களா? ஏங்க ஏங்க கங்கா அக்கா கேட்கறதெல்லாம் ஓகே தான், என்னோட வளைகாப்புக்கு நீங்க என்னங்க செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு விஜய் வந்துட்டு, ஏ காவேரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உனக்கு பண்றேன். எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வளைகாப்பு நல்லபடியா நடந்தாவே போதுன்ற மாதிரி எனக்கு இப்போதைக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜய் வந்துகிட்டு, ஏன் காவேரி இப்படி சொல்ற, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் கேக்குறாங்க. அதுக்கு காவேரி வந்துட்டு, இல்லைங்க எனக்கு ஒன்றும் வேண்டாம், சரி நீங்க பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்றதுக்காக நான் வந்து சும்மா கேட்டேன். விஜய் வந்து காவேரி கையை பிடிச்சி, என்ன என்னை டெஸ்ட் பண்றியா, உனக்காக பண்ணுவேனா பண்ண மாட்டேனானு? ஏண்டி பொண்டாட்டி, உனக்காக தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த டைம்ல கங்கா வந்து வெளியில வந்துட்டு விஜயும் காவேரியும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஆமா இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் நின்று பேசிட்டு இருக்கிறது தான் வேலை, அப்படி என்னதான் பேசுவாங்கன்னே தெரியல. இந்த விஜய் வீட்டுக்கு வந்ததுல இருந்து குமரன் மாமா வந்து போற போக்கே சரியில்லை, நைட்டு ஃபுல்லா வீட்டுக்கு வரவே இல்லை, வரட்டும் நான் அவரை வச்சுக்கிறேன், இதுக்கு மேல என்னால அமைதியா இருக்க முடியாது, நானும் எத்தனை நாள் தான் இந்த கோவத்தை அடக்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது கரெக்டா கரெக்டாக குமரன் வந்து வீட்டுக்கு வராங்க. குமரன் வந்து வீட்டுக்கு வந்ததும் ஏன் கங்கா வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு போர் அடிக்குதுங்க, அதனால தான் வெளியில நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு குமரன் வந்துட்டு என்ன கங்கா நக்கலா பேசிக்கிட்டு இருக்க, பின்ன என்னை என்ன தாங்க பண்ண சொல்றீங்க, நீங்க நைட்டு ஃபுல்லா வீட்டுக்கு வரவே இல்லை, இப்போ விடிஞ்சதும் வீட்டுக்கு வரீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க எங்க போறீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் உங்களை கேட்கறதுக்கும் ஆள் இல்லை, ஆனா உங்களை வெளியில கூட்டிட்டு போறதுக்கு மட்டும் இங்க ஆள் இருக்கு, அந்த விஜயோட தானே நைட்டு ஃபுல்லா ஊர் சுத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு குமரன் இருந்துட்டு இங்க பாரு கங்கா, சத்தமா பேசாத கங்கா, அது விஜய் காதுல கேட்டுச்சுன்னா அப்புறம் ஏதாவது நினைச்சுக்குவாரு, இங்க பாருங்க கேட்டா கேட்டு போகுது, அப்பயாவது அவர் உங்களை வெளியில கூட்டிட்டு போகாம வீட்லயே இருப்பாரா என்னங்கிறத நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கொஞ்சம் தயவு செய்து உள்ள வரியா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. ஏங்க என்னோட வளைகாப்புக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, என்னோட பிளவுஸ் நீங்க தான் வந்து கிராண்டா தைச்சு தரேன்னு சொல்லி உங்களை நம்பி தாங்க நான் கொடுத்துருக்கேன், இப்படி நைட்டும் பகலுமா வெளியில போயிட்டு ஊர் சுத்திக்கிட்டு இருந்தா என்னோட பிளவுஸ் யாருங்க தெப்பா? கங்கா நீ எதுக்காகவும் கவலைப்படாத கங்கா, உன்னோட வளைகாப்புக்கு கரெக்டா நான் வந்து உன்னோட பிளவுஸ் தைச்சு கொடுத்துருவேன் சரியா, நீ இதுக்காக தேவையில்லாமலாம் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத. எனக்கு என்னமோ உங்க மேல டவுட்டா தாங்க இருக்கு, உங்களால இந்த வளைகாப்புக்கு தைச்சு கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலைங்க. சரி சரி நான் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால இப்ப ரெஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு நான் திருப்பியும் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கங்கா வந்து இதை கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இங்க பாருங்க இப்பதானங்க வீட்டுக்கு வந்தீங்க கங்கா, நீ நல்லா யோசிச்சு பாரு, உன்னோட பிளவுஸு வளைகாப்புக்குள்ள வேணும்னு சொல்ற, நான் இங்கேயே இருக்கணும்னு சொல்ற, நான் இங்க இருந்தா எப்படி உன்னோட பிளவுஸ் தைக்க முடியும், நான் இங்க இருந்து கடைக்கு போனா தானே தைக்க முடியும். ஏங்க நீங்க நைட்டு ஃபுல்லா ஊர் சுத்துவீங்க, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இப்ப நான் என்னோட பிளவுஸை தைச்சு கொடுங்கன்னு சொன்னாதான் உங்களுக்கு கடைக்கு போகணும்னு தோணுமா? குமரன் வந்து மனசுக்குள்ளேயே இவகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சே ஆகணும், அப்படின்னாதான் நம்மளுக்கு நியூவா வந்த ஆர்டரும் வந்து தைக்க முடியும், அதுக்கப்புறம் கங்காவோட பிளவுஸும் தைக்க முடியும். கங்கா எனக்கு பசிக்குது, கொஞ்சம் சீக்கிரமா வந்து சாப்பாடு போடுறியா, நான் சாப்பிட்டு கிளம்புறேன். கங்கா வந்து குமரனுக்கு சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டு உடனே அங்கிருந்து கிளம்புறாங்க. கங்கா வந்து கோவத்துல நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீங்க வந்து அடங்கவே மாட்டீங்கல்ல, நீங்க என்னமோ பண்ணுங்க, நானும் வேணா கடைக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு நீ வீட்ல இருந்து ரெஸ்ட் எடு, நான் மட்டுமே போயிட்டு கடையை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அங்கிருந்து பைக்ல கிளம்பும் போது போற வழியில வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கங்காவுக்கு ஃபோன் போகுது, இந்த மாதிரி உங்களோட வீட்டுக்காரர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்னு கேட்டதும் கங்கா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு அழுகுறாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கும் போது விஜயும் காவேரியும் அங்கிருந்து வந்துட்டு என்ன அக்கா வேற அழுகிற சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கங்கா வந்து விஜய பயங்கரமா பிடிச்சி திட்டுறாங்க. எல்லாம் உங்களாலதான், நீங்க தான் நைட்டு ஃபுல்லா வந்து அவரை வெளியில கூட்டிட்டு போயிட்டு இப்ப பாரு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா. காவேரி இருந்துட்டு அக்கா சரிங்கக்கா நீங்க அழகாதீங்க, விஜய் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கங்கா நீங்க அழாதீங்க, நான் இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் குமரனை பார்த்ததுக்கு அப்புறம் காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, காவேரி குமரன் மாமாக்கு ஒன்றும் இல்லை, லைட்டா அடிதான் பட்டிருக்கு, நான் இங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி போயிட்டு கங்கா கிட்ட அக்கா அழாதீங்கக்கா, மாமாக்கு ஒன்றுமே இல்லையாம்மா, லைட்டாக தான் அடிபட்டிருக்காப்பா, இப்போதான் விஜய் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். காவேரி நான் இப்போ உடனே குமரன் மாமாவை பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு சரி வாங்கக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சாரதாவும் எனக்கு மனசு கேட்கல, நானுமே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கங்கா வந்து விஜயை பார்த்ததும் இப்போ போதுமா, தேவையில்லாமல் பாருங்க நைட்டு தூங்காததுனால தான் இவருக்கு இப்படிலாம் ஆயிடுச்சு, எல்லாம் உங்களால தான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல குமரன் வந்துட்டு இங்கே பாரு கங்கா, நீ விஜயை வந்து எதையும் திட்டாத, எல்லா தப்புமே என்னால தான், நீ வந்து ஒட்டியானம் வேணும்னு சொல்லி கேட்டல, அதனால எனக்குமே ஒரு புது ஆர்டர் வந்துச்சு, நான் போயிட்டு தைச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த டைம்ல விஜயும் நிவினும் வந்துட்டு நீங்க தனியா இருக்கீங்க, நாங்களும் வந்துட்டு உங்களோடவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நிவினும் நைட்டு ஃபுல்லா என்னோட சேர்ந்து தூங்காமையே என் கூட இருந்தாங்க. எனக்கு இதை பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இப்போ பாரு, நீயும் வந்து புரிஞ்சுக்காம வந்து விஜய் வந்து பேசுறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அதனால தான் நான் நைட்டு என்ன நடந்ததுங்கிறது இப்போ உன்கிட்ட சொன்னேன். வளைகாப்புக்கு உனக்கு சர்ப்ரைஸாக நான் ஒட்டியானம் வாங்கி கொடுக்கணும்னு தான் நினச்சேன், ஆனால் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இதை கேட்டதும் கங்கா வந்து மனசுக்குள்ளேயே நம்ம தான் இத்தனை நாளாக வந்து விஜயை தப்பாக நினச்சிருக்கோம் போல, விஜய் வந்து நம்மளுக்காக எவ்வளோ பண்ணுறாரு போல. கங்கா வந்து விஜய் கிட்ட போயிட்டு சாரிங்க விஜய், நான் இன்ன வரைக்கும் உங்களை தப்பாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. விஜய் இருந்துக்கிட்டு ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோதாவரி, உங்களோட வளைகாப்பு நல்லபடியாக முடிஞ்சதுன்னா போதும், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே ஒட்டியானம் வாங்கி கொடுத்தா எனக்கும் சந்தோஷம் தானே, அதனால தான் வீட்டில் இருந்தாலும் நான் சும்மா இருக்கிறேன்னு சொல்லிட்டு குமரன் கூட போயிட்டு உட்காந்துருந்தோம். குமரனுமே பரவாயில்லைங்க, நல்ல ஹார்ட் ஒர்க்கு. இன்ன வரைக்கும் கொடுத்த ஆர்டர்லாம் முக்கால்வாசி முடிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் அந்த ஆர்டரையும் முடிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ஒட்டியானமும் உங்களுக்கு கிடைச்சிரும். கங்கா இருந்துக்கிட்டு ஏங்க எனக்கு ஒட்டியானெல்லாம் எதுவும் வேண்டாங்க, நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, எனக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கங்கா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னோட வளைகாப்புக்கு ஒட்டியானம் நான் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம் கோதாவரி, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. கங்கா நினச்ச மாதிரியே குமரன் வந்து ஒட்டியானம் செஞ்சு கொடுப்பாங்களா என்னங்க, அதை நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.